முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
துளசிமா,
சொல்லுங்க மாமா.
என்னடா இன்னும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததே நினச்சிட்டு இருக்கியா? விடு, நான் தான் இருக்கல்ல, நான் உன்னை பார்த்துக்க மாட்டேனா சொல்லு? ஏன் என்ன அதையே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்க? நீ வருத்தப்படுறதுனால ஏதாவது ஒன்று ஆக போதா சொல்லு? சந்தோஷமா இரு துளசி.
இல்லை மாமா, நான் ஒன்று நினச்சி ஹாஸ்பிட்டல் போனால் அங்கே சொல்கிறது வேற ஒன்றா இருக்குது. இதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதுதான் மனசு கிடந்து அடிச்சுக்குது.
துளசி, நீ எதிர்பார்த்ததை டாக்டர் சொல்லிட்டாங்க. என்ன ஒன்று கொஞ்சம் பத்திரமா இருமான்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதானே தவிர இதில் நீ வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு? டாக்டர் சொன்ன மாதிரி நம்ம பத்திரமா இருந்துட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல சொல்லு?
ஆமாம் மாமா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். இருந்தாலும் குழந்தை இல்லை, பயமாக இருக்கு மாமா.
ஐயோ துளசி, நீ எது நடக்கணும்னு நினைக்கிறியோ அதுதான் நடக்கும். நீ நல்லதா நினை, கண்டிப்பாக உனக்கு நல்லதா நடக்கும். நான் சொல்றது கேளு. தயவு செஞ்சு இனிமே அதை இதையும் நினச்சி மனசை போட்டு குழப்பிக்காத. நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இரு. எனக்கு அதுதான் வேணும். நீ இப்படி வருத்தப்பட்டு இருந்தா என்னால் எப்படி தாங்க முடியும் சொல்லு? உன்னை பார்த்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நானும் அதை நினைக்காம வெளியே வரணும்னு தான் நினைக்கிறேன். ஆனாலும் என் மனசு அதிலே தான் போய் நிற்குது மாமா. எனக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரில.
சரி துளசி, அம்மா தானே விஷயத்த சொல்லிடுவான். அப்பதான் அவன் அம்மா வேலையெல்லாம் பார்த்துக்குவாங்க, சரியா?
இப்போ மொத்த வேலையும் சேர்த்து அத்தை மேலே போடுற மாதிரி இருக்குது. பாவம் அவங்க, அவங்களே ஒரு ஆளாக எல்லா வேலையும் எப்படி செய்வாங்க சொல்லுங்கள்.
அதான் எங்கள் பாட்டி கூட இருக்குல்ல, அதுவும் சேர்ந்து செய்யும். நீ ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்க? நீ ரெஸ்ட் எடுக்கணும். சின்ன டம்ளர் கூட எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் இல்லாத நேரம் பார்த்து ஏதாவது பண்ணி வச்சேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்கோ.
இதெல்லாம் அத்தை ஏற்றுக்குவாங்களா? யோசிச்சு பாருங்க.
நான் சொல்லிக்கிறேன் துளசி, நீ ஏன் அதை இதையும் நினச்சி நீ ஏன் ஒன்று கற்பனை பண்ணிக்கிற? அம்மா கிட்ட பேச வேண்டியது என் பொறுப்பு. வருவாங்களா, நான் பேசிக்கிற விடு.
ம் சரி, என்னமோ சொல்கிறீங்க, பார்க்கலாம். என்னமோ உட்காந்து புருஷன் பொண்டாட்டி கொஞ்சம் கலாவிட்டு இருக்காங்க. இங்கே நாங்கள் மார்க்கெட்டுக்கு போய் மாங்க மாங்கன்னு வாங்கிட்டு இருக்கோம். அந்த பனியில் ரெண்டும் உட்காந்து ஒய்யாரமாக பேசிட்டு இருக்கேன். ம் என்னத்த சொல்கிறது, நாம இப்படி மாங்க மாங்கன்னு சுத்த வேண்டியதாக கிடக்கு. எல்லாம் நம்ம நேரம்.
அம்மா வாங்கம்மா, எங்கம்மா போயிருந்தீங்க?
காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு போனேன்டா. என்னடா ஆஸ்பத்திரிக்கு போனீங்க, எப்போ வந்தீங்க?
அங்கே அப்பயே வந்துட்டோம்மா. நீ எங்கம்மா மார்க்கெட்டுக்கு போனால் சொல்லவே இல்லை?
அது காயெல்லாம் தீந்து போச்சு, பொங்கல் வேற வருது. அப்புறம் எல்லாம் வேலை இருக்குல்லடா, போய் காய் விலையை வாங்கி வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. பொங்கல் வைக்கிற சாமானெல்லாம் வாங்கணும்ல, அதுக்கு தான் போனேன்.
அப்படியாம்மா, சரி சரி.
ஏடா ராசு, வீட்டில் தானே உட்காந்துட்டு முடிச்சுக்கிட்டு இருக்க. ஒரு எட்டு சந்தைக்கு வந்து காய்கறி வாங்குற பையெல்லாம் வாங்கிட்டு எங்களையும் ரெண்டு பேர்த்து கூட்டிட்டு வான்னு கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு?
கிளவி வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்கேன், உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லை? நீங்க சந்தைக்கு போனீங்க எனக்கு முதல்ல தெரியுமா? அப்புறம் எங்க வந்து கூட்டிட்டு வர்றது? முதல்ல என்ன பேசணும் ஏது பேசணும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா வார்த்தை விடு. எதுவும் புரியாம சும்மா வார்த்தை விட்டேன்னு வச்சுக்கோ, நடக்கிறதே வேற பார்த்துக்கோ.
இப்போ என்ன கேட்டுட்டா மூஞ்சி எப்படி இருக்குதுற?
வாயை முடிக்கிட்டு இருக்கிறது உனக்கு நல்லது.
அம்மா கொஞ்ச நேரம் கம்முனிரேம்மா. அவனை ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து என்ன நான் தெரிஞ்சுக்கணுன்ட்டு இருந்தா நீ பாட்டுக்கு தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்க. வாயை மூடிக்கிட்டு இரு. இந்த வீட்டில் மட்டும் நான் வாயை திறக்கவே கூடாது, வந்துருவாங்களே ஆளாளுக்கு. ம், நான் பேசலாமா?
ஆ ஹாஸ்பிட்டலில்
சொல்லுடா. அதை கேட்க தான் நானும் என்ன என்னன்னு அடிச்சுக்கிட்டு கிடக்குறேன். என்னடா சொன்னாங்க? துளசி துளசி என்னாச்சுமா? முகல ஒரு மாதிரி வாட்டமாக இருக்கு, என்னம்மாச்சு? ஒன்றும் இல்லை அத்தை, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை. அது என்னடா சொன்னாங்க? ஏன் துளசி இப்படி இருக்கா? இல்லை ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சண்டையெல்லாம் போடலை. ஹாஸ்பிட்டலில் சொன்னதை நினச்சி தான் வருத்தப்பட்டுட்டு இருக்கா.
ஆஸ்பத்திரியில் என்னப்பா சொன்னாங்க அதை முதல்ல சொல்லுங்க. வெறும் அதை இதையும் சொல்கிறீங்களே தவிர என்ன ஏதுன்னு உடச்சி பேச மாட்டேங்கிறீங்களே. என்னதான் சொன்னாங்க சொல்லு.
அம்மா துளசி துளசி
சொல்லி தொலையடா. துளசிக்கு என்னடா?
துளசி கர்ப்பமா இருக்காமா.
துளசிமா உண்மையாவாடா? ஆமாங்க அத்தை, மாசமாக தான் இருக்கேன். ஐயோ இதை முதல்ல வந்தோடனே சொல்லியிருக்க வேண்டாமா? சீனி எல்லாம் வாயில போட்டிருப்பனே. அட கடவுளே, இது வரையா? ஏற்கனவே சொத்து அட்டை கூட படாத பாடு பட்டுட்டு இருக்கேன். இனி சொத்தா? இனிமேல் சொத்து எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. சரிப்பா, இது சந்தோஷமான விஷயம் தானே. அதான் துளசி வருத்தமா இருக்கா? ஏன்ப்பா என்ன விஷயம்? என்ன விஷயம்? குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அவளுக்கு விருப்பம் இல்லையா என்னமோ?
பாட்டி வாயை மூடிக்கிட்டு இருந்துரு பார்த்துக்கோ.
அம்மா உனக்கு எந்த இடத்துல என்ன பேசணும் கொஞ்சம் கூட விவஸ்தையே கிடையாதா? பெரிய மனுஷி தானே, இப்படியா பேசுவா? சரி அம்மா பேசிட்டாமா, விடுங்க. உடனே எல்லாரும் என்னையே பார்ப்பீங்க.
கிழவிக்கு வர வர அறிவு மங்கிட்டு தான் போகுதுன்னு நினைக்கிறேன்.
அதை விடு ராசு, நீ என்ன நடந்துன்னு சொல்லு. வேற என்ன சொன்னாங்க டாக்டரு?
அம்மா வேற என்ன சொன்னாங்களாவா? நிறையா சொன்னாங்கம்மா.
ஏண்டா ஏதாவது பிரச்சனைக்கு இது இருக்குதா என்ன?
துளசி உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குதுன்ட்டாங்கம்மா டாக்டர். மூணு மாதம் ஒரு சின்னதாக டம்ளர் தூக்கிறதோ குமிஞ்சு நிமிஞ்சு ஏதாவது வேலை செய்கிறதோ ரொம்ப தூரம் நடக்கிறதோ கூட வேணான்ட்டாங்க. ரெஸ்டில் தான் இருக்கணுமா அவ, எந்த வேலையுமே செய்யக்கூடாது. மூணு மாதம் அவள் பத்திரமா இருந்தான்னா மட்டும்தான் அந்த கரு தங்குன்ட்டாங்க. இல்லைன்னா அதை எப்படி என் வாயில சொல்கிறதுன்னு கூட தெரியல. அதை தான் சொல்லியிருக்காங்கம்மா.
என்னடா இப்படி சொல்கிற? நான் மாசமா இருக்கான்னு நினச்சி சந்தோஷப்படுறதா இல்லை இப்படி சொல்லிட்டாங்களே வருத்தப்படுறதான்னு தெரியலையே. கடவுளே, நான் என்ன குறை வச்சேன்? ஏன் அந்த சாமி என்ன இந்த பாடா படுத்துது?
இந்த சின்ன பிள்ளைக்கு ஏன்டா இவ்வளோ பெரிய கஷ்டம்?
ஆமா ஆமா, நீயும் அவளுக்கு தகுந்த மாதிரி வருத்தப்படாதம்மா. அவளை சுற்றி இருக்க நாம தான் அவளுக்கு தைரியம் சொல்லி அவளை பார்த்துக்கணும். நீங்களும் கூட சேர்ந்து இப்படி வருத்தப்பட்டு இருக்கீங்கன்னா அப்புறம் துளசி யார் பார்த்துக்கிறது சொல்லுங்க.
இது என்னடா வம்பா இருக்கு, இனி இருக்க வேலையெல்லாம் நம்ம தலையில கட்டிடுவாங்களாட்டுருக்கு. சரிப்பா, இப்போ துளசி எந்த வேலையும் செய்யாம பத்திரமா பார்த்துக்கணும். மூணு மாதம் அம்முட்டு தானே?
ஆமாம்மா, அவளை எந்த வேலையும் செய்யாமல் இருந்தாலே போதும், அவள் பாதுகாப்பாக இருப்பா.
அப்படின்னா மூணு மாதத்துக்கு அப்புறம் கரு தங்கிடும்லப்பா, பிரச்சனை இல்லையே?
இல்லைம்மா, டாக்டர் அது தெளிவாக சொல்லிட்டாங்க. மூணு மாதம் அவள் பத்திரமா இருந்தானா அதுவே போதும். அழுங்காம குலுங்காம அவளை பார்த்துக்கணுமா. நல்லா காய்கறி பழங்கள் இந்த மாதிரி நல்லா வாங்கி தர சொல்லியிருக்காங்க. சாப்பிட்றது நல்லா சத்தான ஆதாரமாக சாப்பிட சொல்லியிருக்காங்கம்மா. அப்படி இருந்தாலே போதும்னு இருக்காங்க.
சரிப்பா, நீ கவலைப்படாத. துளசி இனிமேல் பார்த்துக்க வேண்டியது ஏன் பொறுப்பு. அப்புறம் அவங்க அம்மா அப்பா வீட்டில் சொல்லணும் இல்லடா.
ஆமாம்மா, சொல்லிதான் ஆகணும். ஒன்று பண்ணலாமா? நாளைக்கு நீங்களும் நானும் போய் அவங்க வீட்டில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுவோம். துளசி எங்கேயும் கூட்டிட்டு அலைய முடியாதுமா. நானும் நீயும் போயிட்டு வந்துடுவோமா?
சரிப்பா, விடிஞ்சது காலையில் வெள்ளனே கிளம்பி போய் அவங்க வீட்டில் ஒரு வெட்டு சொல்லிட்டு வந்துடுவோம். இந்த விஷயத்தையும் சொல்லிடலாம்பா. ஏன்னு வச்சுக்கோ, ஏதாவது ஒன்றுன்னா நாளை பின்ன அவங்க அம்மா ரொம்ப சங்கடப்படுவாங்க தெரியாமல் போச்சுன்னா. அதுக்கு தான் சொல்கிறேன்.
சரிங்கம்மா, சொல்லிடலாம் விடுங்க.
நீ கிறுக்குச்சியா இருக்க நீ? அவன் தான் ஏதோ உளறிட்டு கிடக்குறானா, நீ உட்காந்து மண்டை மண்டை அடிக்கிட்டு எல்லா வேலையும் நானே செய்கிறேன் நானே செய்கிறேன் இருக்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த காலத்தில் நம்ம செய்யாத வேலையா? அந்த காலத்துல எல்லாம் யார் என்ன சொல்லி கொடுத்தாங்க சொல்லு பார்க்கலாம். இதை என்னமோ பெரிய விஷயமா எடுத்துக்கு ரெண்டு பேரும் மூக்கால அழுகுறீங்களே. அந்த காலமும் இந்த காலமும் ஒன்றாமா? அது வேற இது வேற. இந்த காலத்தில் என்னதான் பார்த்து பார்த்து சாப்பிட்டாலும் வரது பூரா நோவாக தான் இருக்குது. அதனால் டாக்டர் சொல்கிறதே கொஞ்சமாவது நம்ம காதில் வாங்கிக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு பண்ணோம்னு வச்சுக்கோ, நம்ம தான் பின்னாடி சங்கடப்படணும். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லா வேலையும் செய்யலாம். சும்மா என்னமோ குமிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சால் குழந்தை எல்லாம் போயிருமா? இது என்னடி நியாயமா இருக்கு? அம்மா, நீ இதில் தலையிடாதம்மா, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு. அவனும் நம்மளை அடக்கிக்குவாள்.
அம்மா பாட்டியை விடு, காலையில் நீ நானும் போய் சொல்லிட்டு வந்துடுவோம் சரிங்களா?
சரிப்பா. துளசிமா. அத்தை சொல்லுங்க அத்தை. உன் இடத்துல இருந்து பார்க்கும்போது உன் மனசு எம்பிட்டு வலிக்கும்னு எனக்கு நல்லா புரியுதுமா. அதனால் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. பார்த்து பத்திரமா உன்னை பார்த்துக்கிறோமா முடிஞ்ச அளவுக்கு. எங்களை மீறி என்ன நடந்துற போது சொல்லு. உனக்கு தாய்க்கு தாயாக இருந்தால் அத்தை நான் பார்த்துக்கிறேன். சரியாம்மா, நீ கவலைப்படாத. எனக்கு கேட்காம தயவு செஞ்சு எந்த வேலையும் செய்யாம இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும். மற்ற எல்லா வேலையும் அத்தை நான் பார்த்துக்கிறேன். சரியாம்மா துளசி? சரிங்க அத்தை, நான் எதுவும் செய்யலை. ஆமாம்மா, முத முதல்ல அந்த வீட்டுக்கு ஒரு குலசாமி வரப்போகுது. அதை பார்த்து பத்திரமா நம்ம வரவேற்கணும் சரியா? அது உன் கையில் தான் இருக்குது. என்னதான் நாங்கள் பார்த்துக்கிட்டாலும் உன் ஒத்துழைப்புங்கிறது ஒன்று வேணுமா? புரிஞ்சுதா துளசி? ம் சரிங்க அத்தை, நான் பத்திரமா இருக்கேன். பாருமா, நடக்கிறது எதையும் நம்மளால் தடுக்கவும் முடியாது, நடக்க போகிறத மாற்றவும் முடியாது. நடக்கிறது நடந்தே தான் தீரும். அதுக்குன்னு அதையே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தா அடுத்தடுத்த வேலையை நம்மளால் பார்க்க முடியாது. ரெண்டாவது, உண்டாயிருக்க புள்ள நல்லா சந்தோஷமாக இருக்கணும். இப்படி முகத்தை வாட்டமாக வச்சிருக்காதம்மா, பார்க்க எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செஞ்சு சிரித்த முகத்தோட சந்தோஷமா இரு. நீ அழுதினா உன் குழந்தைய அழுகுமா, புரிஞ்சுக்கோ துளசி. நீங்கள் அத்தை, முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன மாற்றிக்க பார்க்குறேன். என்ன பண்ணுறது, இதை கேட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப மனசு துடியாக துடிக்குது. அதை என்னால் வெளிக்காட்டிக்க முடியல. புரியுது துளசி, தைரியமாக இரு. பனி அதிகமாக பெய்யுது. டே ராசு உள்ளே கூட்டிகிட்டு போ.
ஆமாம் துளசி, வா எந்திரிச்சு உள்ளே போகலாம். பனி அதிகமாக பெய்யுதுல, சளிக்கிளி பிடிச்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். வாமா.
சாமி, இதெல்லாம் ஊர் உலகத்தில் குழந்தை யாரும் பெக்காத மாதிரி பண்ணுறாங்கம்மா. ஆனால் அம்மா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த வீட்டில் நான் எப்படி தான் இருக்க போகிறேன்னு தெரியல. போ துளசி போ, உள்ளே போய் படு. சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிட்டேன் அத்தை.
வந்தோடனே இட்லி ஏதோ இருந்ததுமா, போட்டு கொடுத்தா சாப்பிட்டா.
நீ சாப்பிட்டியாடா?
சாப்பிட்டு தாம்மா கொண்டிருக்கோம். சரிம்மா, நான் போய் படுக்கிறோம்.
சரிடா, தம்பிக்காரன் என்ன காணோம்?
நான் வந்தா இருந்து அவனை என்ன காணோமா, எங்கே போனான்னு தெரில. வருவா விடுங்க, நானும் அவளும் போய் படுக்கிறோம். துளசி எந்திரி.
சரி அத்தை, நான் போய் படுக்கிறேன். ஆ சரிம்மா போ.
பாட்டி எதுக்காக பாட்டி இப்படி அழுவுறீங்க கிளம்புற நேரத்தில்?
அதானே, ஏன் பாட்டி என்ன ஆச்சு உனக்கு? இல்லை மாப்பிள்ள, என் பேட்டி இவ்வளோ நேரம் இருந்ததே இல்லை. கல்யாணம் ஆனந்து இன்னைக்கு தான் இங்கே வந்திருக்கா. அதை நினைக்கும் போது பிரிஞ்சு போகிற மாதிரி கஷ்டமா இருக்கு.
பாட்டி வருத்தப்படாதீங்க, நாங்கள் கண்டிப்பாக இன்னொரு டைம் வரோம்.
கண்டிப்பாக வரணும் தம்பி. நீங்கள் வந்து இங்கே ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கணும். என் பேத்தி கூட இருக்கணும், அவளுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தரணும்னு ஆசையாக இருக்கு. அதுக்காக தான் உங்கள் வீட்டுக்கு நான் வேலைக்கே சேர்ந்தேன். ஆனாலும் விதி எல்லாம் தலைகீழாக மாறி போச்சு. என்ன பண்ணுறது? சரி விடுங்க. அழுதினா எங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். அழுகாத பாட்டி, தயவு செஞ்சு அழுவாத. பாட்டி அழுகலாமா, நீ கவலைப்படாம இரு. மாப்பிள்ள, என் பேத்தி ஏதாவது முன்ன பின்ன தப்பு பண்ணாலும் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க மாப்பிள்ள. அவ சின்ன பிள்ளை.
பாட்டி இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா என்ன? நான் பார்த்துக்கிற கண்மணியை.
அவளை புரிஞ்சுப்பீங்கன்னு தெரியும் மாப்பிள்ள. இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னோட கடமை, அதை தான் நான் சொல்றேன். அதெல்லாம் என்ன நல்லா தான் பார்த்துக்கிறாரு, நீ கவலைப்படாம இரு. சரியா பாட்டி? சரிங்க மாப்பிள்ள, நீங்க வேற நேராச்சு, நீங்க சரி கிளம்புங்க. அப்புறம் பாட்டி, நான் ஐஸ்கிரீம் கடையில் பார்ட் டைம் ஜாப் மாதிரி சேர்ந்துருக்கேன். அதுக்கு தான் இப்போ போக போகிறேன். என்ன கண்மணி வளரிட்டு இருக்க? வேலைக்கு போறியா? ஆமா. ஏன் இப்படி கோவப்படுற பாட்டி? உனக்கு கல்வி கிட்ட மங்கிடுச்சா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுவும் நீ இப்போ படிச்சுட்டு இருக்க. இப்போ எதுக்கு புதுசாக வேலைக்கு போய் அங்கே பண்ணி தெரிஞ்சிட்டு இருக்க? இதெல்லாம் உனக்கு தேவையா?
பாட்டி விடுங்களா, அவ ஏதோ விருப்பப்படுறா, போனால் என்ன பாட்டி? ஏன் பாட்டி இவ்வளோ கோவப்படுறீங்க?
இல்லை மாப்பிள்ள, உங்க வீட்டில் உங்க அம்மா அப்பாலாம் என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோ, இவ பாட்டுக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா. வீட்டில் எல்லாத்துக்கும் தெரியுமா முதல்ல? யாரும் என்ன எதுவும் கேட்க மாட்டாங்க. நீ ஏன் பாட்டி அதை இது யோசிச்சுட்டு இருக்க? வீட்டில் இருந்தால் போதுமா? செலவுக்குலாம் ஒவ்வொரு டைமும் அவங்கள இப்போ எதிர்பார்க்க முடியும். அதனால தான் நான் இந்த முடிவு எடுத்தேன்.
பாட்டி அவளோட விருப்பத்துக்காக விடுங்களேன், நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்கிறீங்க.
அப்புறம் உங்களுக்கு புரியுதா இல்லையா? திடீர்னு அவன் மாசமாயிட்டா கர்ப்பமாயிட்டானா எப்படி மாப்பிள்ள இதெல்லாம் சாத்தியமாகும் சொல்லுங்க? அது தேவையில்லாத ஒண்ணு. ம் இந்த பாட்டி வேற.
பாட்டி அதெல்லாம் இருக்கும்போது பார்த்துக்கலாம் பாட்டி, ஏன் நீங்கள் இதை பெருசாக எடுத்துக்கிறீங்க? விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
என்னமோ மாப்பிள்ள, எனக்கு இது சரியா படுற மாதிரி தெரியல. வீட்டில் இருக்கிறத விட்டு இதெல்லாம் தேவையில்லாத வேலை. சரி உங்க விருப்பம், நீங்களாச்சும் அவளாச்சு, நான் எதுவும் சொல்ல விரும்பல. இப்படி பேசினா என்னவா பண்றது அந்த மாதிரி இருக்கு. பின்ன இப்படி பேசாதேன்னு வேற எப்படி பேச சொல்றா?
பாட்டி சரி சரி விடுங்க விடுங்க, பார்த்துக்கலாம். முடியாத பட்சத்துக்கு நானே அவளை வேலையை விட்டு நிறுத்திடுவேன். என் ஃப்ரெண்டோட ஷாப் தான், வேற எங்கே உள்ள இல்லை.
சரிங்க மாப்பிள்ள, உங்க விருப்பம், நான் எதுவும் சொல்லலை. நாளைக்கு பொங்கச்சோறு வாங்கிட்டு உங்க வீட்டுக்கு வரேன், சரிங்களா? ம் சரி பாட்டி, வீட்டுக்கு வா. அவங்ககிட்ட சொல்லாதடி, மாப்பிள்ளை கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப தான் பண்ற பாட்டி.
<laughs> சரி பாட்டி, நீங்கள் வாங்க. இப்போ நாங்கள் கிளம்பட்டுமா?
ஆ சரி மாப்பிள்ள, போயிட்டு வாங்க. எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. பேசுறதெல்லாம் பேசிட்டு தப்பா எடுத்துக்காதீங்களா? நல்லா உஷாரு தான் பாட்டி நீ.
பரவாயில்ல பாட்டி, விடுங்க. நாங்கள் கிளம்புறோம்.
சரிங்க மாப்பிள்ள, பார்த்து போங்க. வரேன் பாட்டி. சரிடி வாயடி, போயிட்டு வா. <laughs> சரிங்க, வாங்க போகலாம்.
சரி பாட்டி, வரோம்.
ஆ சரிங்க மாப்பிள்ள. நான் சொல்றது எதுவுமே இவளுக்கு புரிய மாட்டேங்குது. எல்லாம் விளையாட்டுத்தனமா இருக்கு. சரி, இதுக்கு மேலே நம்ம எதையும் சொல்லக்கூடாது. அவங்க கல்யாணம் ஆகிட்டு அவங்க விருப்பப்பட்டதை செய்கிறாங்க. நாம எதுக்கு அதை இதையும் சொல்லிக்கிட்டு? நடக்கும்போது நடக்கட்டும். எல்லாம் பட்டாதான் தெரியும்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
பிரியா, கண்டிப்பா இந்த சாப்பாடு நீங்க சாப்பிட்டு தான் ஆகணுமா?
ஆமாங்க, இது நான் ஒன்று நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டது. கண்டிப்பாக அது நடக்கணும்னா நான் அதை நிறைவேற்றி தான் ஆகணும். இதை பற்றி கவலைப்பட்டக்கு ஒன்றும் இல்லை, சாமிக்காக செய்கிறது. தயவு செஞ்சு எதுவும் தப்பாக பேசாதீங்க.
சச்சா பிரியா, நான் தப்பாலாம் பேசல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பிரியா. இப்படி தரையில சாப்பாடு போட்டு அதை நீங்க சாப்பிட்றத நினைக்கிறேன் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பாருங்க, நம்ம ஒன்று நினச்சது நடக்கணும்னா அதை நிறைவேற எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம். தப்பு மட்டும்தான் பண்ணக்கூடாது, சரிங்களா? நான் சாமி கிட்ட தானே வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக அது நடக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
பிரியா, நீங்க என்ன வேண்டிக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் மனசார சொல்றேன், நீங்க நினைச்சது நடக்கணும்னு சொல்லி நானும் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பா உங்க மனசார நினைச்சது நடக்கும். சரிங்களா பிரியா?
உண்மையாக சொல்றீங்க?
ஆமா பிரியா, உங்க மனசுல என்ன நினைச்சாலும் கண்டிப்பா அது நடக்கும். நீங்க சாமிக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேண்டுதலை நிறைவேத்துறீங்க. அது எப்படி நடக்காம போயிடும்? நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
நீங்களும் நானும் சேரணும். உங்களுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வரணும்னு தான் நான் மனசார நினைக்கிறேன். அது நடக்கும்னு சாமி சொன்ன மாதிரி நீங்களே சொல்கிறீங்களே, எனக்கு இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, கடவுள் இவர் வாயாலேருந்து இது நடக்கும்னு சொல்ல வச்சுட்டாரு. இதுக்கு மேலே எனக்கு வேற என்ன வேணும்? இந்த சந்தோஷமே போதும். இன்னும் வேண்டுதலே நிறைவேற்றல, அதுக்குள்ள சாமி உத்தரவு கொடுத்துருச்சு. சரி, நாம இனி வேண்டுதலை தொடங்குவோம்.
பிரியா, நைட் ஆயிடுச்சு பிரியா, சீக்கிரம் வேண்டுதலை முடிங்க, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
ம் சரிங்க ரஞ்சித், இப்போயே ஆரம்பிச்சிடுறேன். கடவுளே, மனசில் நினச்சபடி ரஞ்சித் எனக்கு திரும்ப கிடைக்கணும். அதுக்காக தான் நான் இந்த வேண்டுதலே செய்கிறேன். இதை நீங்கள் மனசார ஏற்றுக்கணும். நான் இப்போ மனசோறு சாப்பிட்டு என் வேண்டுதலை முடிக்க போகிறேன். சரிங்க, நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன்.
ஆ சரிங்க பிரியா.
ஆ கடவுளே, இந்த மனுஷர் விரதத்தை நீ ஏற்றுக்கணும் கடவுளே. இதில் ஏதாவது குறை வச்சிருந்தேனா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு.
ச்சே, பிரியாவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க என்ன வேண்டிக்கிட்டாலும் கண்டிப்பா அது நடக்கணும் கடவுளே, நடக்கணும். அப்படி இல்லைனாலும் அது என்னன்னு தெரிஞ்சா நானாவது அதை நடத்தி வைப்பேன். என்னன்னு தெரியலையே, சொல்ல மாட்டேங்கிறாங்க. மனசார என்னது நடக்கும், நடக்கும் பிரியா, கவலைப்படாம இருங்க.
ஞம் ஞம் உண்மையிலுமே மனுஷர் கோயிலில் உட்காந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க.
சாப்பிடுங்க பிரியா.
சாப்பிட்டேங்க.
ஆமா சாப்பிட்டீங்களா?
ம், கீழே பாருங்க.
என்ன சொல்றீங்க பிரியா, அதுக்குள்ளேயேவா?
<laughs> நீங்கள் கீழே பாருங்க, நம்பிக்கை இல்லைண்ணா.
பார்க்குறேன். அட ஆமா பிரியா, ரொம்ப பசியோ?
ஆமாங்க, விரதம் இருந்து தானே சாப்பிடணும். சாப்பாடு ரொம்ப அருமையாக இருந்தது, சாப்பிட்டேன்.
சரிங்க பிரியா, அப்படின்னா வாங்க கிளம்புவோம். அதான் வேண்டுதல் முடிஞ்சதுல.
போகலாம் வாங்க.
ம் சரிங்க பிரியா. ரொம்ப நாள் ஆச்சு அவந்தி காத்துட்டு. ம் இப்படி நான் இருக்க மாட்டேன். எப்படி கேப்புட்டேன், விட மாட்டேன். இன்னைக்கு போய் என் பொண்டாட்டிய பாருங்க என்ன பண்றேன்னு. பொண்டாட்டி வந்துட்டே இருக்கேன். மாமன் உனக்காக தான் ஆசை ஆசையாக வந்திருக்கேன். அவளை ஏமாத்திட்டேன்னா அவ்வளோதான். பட்னி கிட்னி போட்டாதடி, என்னால் தாங்க முடியாது. சரி போவோம், மேடம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாம்.
புட்டு இருக்குது ஆசை உன் மேல அத.
பொண்டாட்டி உனக்காக தான் ஆசை ஆசையாக மாமன் ஓடி வந்திருக்கேன். என்னை ஏமாத்திடாதடி. இன்னைக்காவது நமக்குலாம் ம் நடக்க வேண்டியது நடக்கவே மாட்டேங்குது. ம் அப்புறம் மாசமாகல மாசமாகலைன்னா எங்கடி அவ? நீயே யோசிச்சு பாரு.
என்னங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் கம்முன்னு இருங்க, அது ஆகட்டும்.
எதாகட்டும் என்ன சொல்ற எனக்கு புரியல.
இல்லை நான் தான் சொன்னல ரெண்டு நாள் தள்ளி போயிருக்குன்னு, பார்த்துட்டு அப்புறம் வேணா என்ன ஏதுன்னு மறுபடியும் பார்த்துக்கலாம். இப்போ எதுவும் வேண்டாம் இன்னைக்கு.
என்னடி நான் எவ்வளோ ஆசையாக வந்தேன், நீ என்ன இப்படி சொல்ற? அதெல்லாம் முடியாது. ம் இன்னைக்கு நடந்தே ஆகணும்.
நான் தான் சொல்கிறேன்லங்க, கொஞ்சம் பொறுங்க.
என்னடி பொறுங்கங்கிறா, போ வந்திக்கா. சரி விடு.
என்னங்க இதுக்கெல்லாமா கோச்சுக்குவீங்க?
ஆமா, புருஷன் மனசறிஞ்சு நடந்துக்கிறதில்ல, இதுல கோச்சுக்கிறாங்களாங்கிற. போடி.
எனக்கு இப்படியெல்லாம் பேச மாட்டீங்க, இன்னைக்கு என்னடானா இப்படி தூக்கி எறிஞ்சு பேசுறீங்க.
என்ன தடி நான் தூக்கி எறிஞ்சு பேசிட்டேன்? என்னத்த நான் பேசிட்டேன்? பின்ன உன்கிட்ட தானே எல்லாம் பண்ண முடியும், இல்ல வேற யார்கிட்டயே போய் பண்ண முடியுமா?
என்ன பேச்சு இதெல்லாம்? இப்படியெல்லாம் கூட நீங்கள் பேசுவீங்களா?
நீ தாண்டி என்ன பேச வைக்கிற, நீ தான் என்ன பேச வைக்கிற. ஒரு மனுஷன் ஆசையா வந்தா இப்படி துரத்துறவள நான் இங்கே தான் பாக்குறேன்.
என்னங்க நான் சொன்னது உங்களுக்கு புரியலையாங்க? ஏங்க இப்படி இவ்வளோ கோவப்படுறீங்க இந்த விஷயத்துக்காக?
என்ன வந்திகா எந்த விஷயம்னு சொல்ற? ஏன் இதெல்லாம் உனக்கு தேவைப்படாது அப்படிதானே?
என்னங்க நான் அப்படி சொல்ல வரல.
வேற வேற எப்படி சொல்ல வர? நீ சொல்றது அப்படிதான் இருக்கு.
என்னங்க என் மனசும் சரியில்லை, உடம்பும் சரியில்லை, அதனால தானே இன்னைக்கு வேணான்னு சொல்கிறேன். ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
நீ இன்னைக்கு மட்டுமா வேணாங்கிற? என்னமோ எப்பயுமே வேணாங்கிற மாதிரி தான் பேசுற.
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் யாரும் சண்டை போட மாட்டாங்கங்க, ஆனால் நீங்கள் போடுறீங்க.
ஆமா, ஆசைப்பட்டது கிடைக்கலன்னா கோவம் வரதான் செய்யும். அதை புரிஞ்சுக்காத ஜென்மாவா நீ இருக்க, அதுக்கு நான் என்ன பண்றது?
அப்படின்னா புருஷன் பொண்டாட்டினா இது மட்டும் தானா? உடம்பு தேவை மட்டும் தானா? சொல்லுங்க. அன்பு காதல் பாசம் இது எதுவுமே இல்லையா?
எல்லாம் இருக்குதான், இருந்தாலும் ஒரு ஆம்பளையோட அவஸ்தையும் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்காத பேசுறவங்க எல்லாம் நான் என்னத்தை தான் வளர்க்காது. உன்கிட்ட பேசவே எனக்கு எரிச்சலா இருக்கு.
நீங்களாங்க அப்படியெல்லாம் பேசுறீங்க?
ஆமாடி, நான் தான் பேசுறேன்.
ச்சே, அவ்வளோ ஆசையா வந்தேன், எல்லாத்தையும் கெடுத்து விட்டா. நான் வெளியே போறேன்.
வெளியே எங்க போறீங்க இந்நேரத்துக்கு? நைட்டு நேரத்துல?
நான் வெளியே போய் படுத்துக்கிறேன்டி, விடு.
என்னங்க இதுக்காக இப்படியெல்லாம் கோச்சுக்காதீங்க. அத்தைக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க?
நான் எதுக்கு மற்றவங்களை பத்தி கவலை பண்ணும்? யாரும் என்னை பத்தி புரிஞ்சுக்கல, இதுல மற்றவங்க கவலை பண்ண நான் யோசிச்சு என்ன ஆகுது? எனக்கு என்னோட இதுல முக்கியம்.
என்னங்க நீங்க யோசிக்கிறது ரொம்ப தப்பு.
தப்பா என்ன இருந்துட்டு போகுது. தயவு செஞ்சு என்னை நிம்மதியா தூங்க விடு. அங்க வந்து தொண தொணன்னு ஏதாவது பேசிட்டு இருக்காத. எனக்கு பசிக்கல, நான் சாப்பிடல, புரியுதா?
ஏங்க இதை கொண்டு போய் சாப்பாட்டு மேலே காட்டுறீங்க பாத்தீங்களா?
எனக்கு பசிக்கலன்னு சொல்றேன்.
சரிங்க விடுங்க, போய் படுத்து தூங்குங்க.
நீ சொல்லலைனாலும் நான் தூங்க தான் போறேன், சரியா?
ச்சே, காலையில் அவ்வளோ ஆசையாக நல்லா பேசிட்டு தான் போனாரு. அதுக்குள்ள என்னாச்சு இவருக்கு? இந்த விஷயம் நடக்கலைன்னு இவ்வளோ கோவம் என் மேலே இப்படி வன்மத்தை கக்கறாரு. நான் மாசமா இருக்க மாதிரி இருந்தா இந்த விஷயம் எப்பயுமே நடக்காது. அதுக்கு என்ன பண்ணுவாரு? சரியான மங்குனியா இருக்காரு, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க தெரியாதா? இருக்கட்டும், இந்த விஷயம் அவருக்கு புரியுற வரைக்கும் நான் அவர்கிட்ட பேச போறதில்ல. என்ன பண்றாருன்னு பாப்போம். இவரோடது மட்டும்தான் முக்கியம்னா அப்ப என் உடம்பு என் மனசு இதை பத்தி எந்த கவலையும் இல்லையா? எனக்குள்ள என்ன தோணுது என்ன நடக்குதுன்னு எதுவுமே தெரியாம இவர் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை பேசுறாரு. இந்த டைம் என்ன ஆனாலும் சரி நான் பேச போறதில்ல. புரிஞ்சுக்கிற வரைக்கும் பேச மாட்டேன்.